ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள்.
கும்பம் விதிப்படி இது நடக்கும். கும்பராசிக்கு இப்பதாங்க ஜென்ம சனி முடிஞ்சிருக்கு. ஆனாலும் நீங்க இன்னும் ஏழரை சனியில இருந்து வெளியே வரலங்க. சோ அதை நீங்க மைண்ட்ல வச்சுக்கணும். ஆல்ரெடி நீங்க ஜென்ம சனிலே அதிகமா கன்ஃபியூஸ் ஆயிருக்கீங்க. லைஃப்ல வந்து அடுத்து என்ன ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுனே தெரியாம இன்னும் அப்படியே அதே இடத்துலதான் உட்காந்துருக்கீங்க. சரிங்களா? சோ உங்களுக்கு அடுத்து என்ன ஸ்டெப் எடுத்து வைக்கலாம், நம்ம மேல போறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்கு அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம முழுமையா நம்ம பார்க்க போறோம். சோ நீங்க எதை பண்ணலாம் எதை பண்ணக்கூடாது அப்படின்றதையும் நான் இந்த வீடியோல உங்களுக்கு நான் சொல்ல போறேன். சோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் நீங்க முழுமையா பார்க்கும்போது இந்த ஏழரை சனியில எதை எதெல்லாம் நீங்க பண்ணலாம் எதை பண்ணக்கூடாது அப்படின்னு தெளிவா தெரிஞ்சுப்பீங்க. காலச்சக்கரத்தின் பதினோராவது ராசி. இந்த ராசியோட அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சனிங்க. அதாவது காலச்சக்கரத்துடைய பத்தாவது ராசியும் சனிதான். அதே மாதிரி இந்த பதினோராவது ராசியும் சனிதான் வந்து ஆளுமை செலுத்துறாரு. இந்த கும்பம் வந்து பாத்தீங்கன்னா நிதானம், மந்தம், ஸ்லோவா இருக்கும். அதிகமா வந்து ஆசைப்படுறது, தன்னுடைய ஆசையை நிறைவேற்றிக்கிறதுக்காக நிறைய தவறுகளை செய்யறது, இதெல்லாம் இந்த கும்பத்தோடைய ஒரு பிரதான ஒரு குணமாவே இருக்கும். உடனே என்னை வந்து எதுவும் குறை சொல்லாதீங்க. நான் ஏன் சொல்றேன்னா இது ஒரு ஒரு பொது பலன், புரியுதுங்களா? ஏன்னா அந்த கும்பத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு பொது பலன். அதே நீங்க மகரத்தை கம்பேர் பண்ணி பாத்தீங்கன்னா தொழில்ல நல்லா முன்னேற்றம் அடையணும்னு நினைப்பாங்க, நல்லா உழைப்பாளிகளா இருப்பாங்க. அதுவும் சனியோட ராசி தான். இருந்தாலும் அந்த சனி வந்து ஒரு கட்டுக்கோப்பா அந்த ராசியில இருக்கும். பட் கும்பம் வந்து ரொம்ப லெத்தாஜியா இருப்பாங்க, நடந்தா நடந்துட்டு போட்டோம் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. புரியுதுங்களா? இப்போ இதுல இருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒருத்தரோட கேரக்டரை நம்ம டிஃபைன் பண்ணணும் அப்படின்னா, ஒருத்தரோட கேரக்டரை பத்தி நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னா ராசி மட்டும் முக்கியம் இல்லைங்க, லக்னமும் முக்கியம். இப்போ ஒருவேளை நீங்க கும்ப ராசியா இருக்கீங்க, நீங்க துலா லக்னமா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்க எப்படி இருப்பீங்க? கொஞ்சம் நியாயவாதியா இருப்பீங்க, கொஞ்சம் நேர்மையானவரா இருப்பீங்க, பொய் சொல்றதுக்கு கொஞ்சம் பயப்படுவீங்க. புரியுதுங்களா? இதே நீங்க வந்து அஹ் கும்பராசியா இருந்து கன்னி லக்னமா இருந்தீங்கன்னா நீங்க ரொம்ப புத்திசாலியா இருப்பீங்க. பேச்சாலையும் உங்களுடைய அறிவாலையும் நிறைய சாதனைகளை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. சோ இந்த ராசி அப்படின்றது ஒரு பொதுவான ஒரு விஷயங்க. இதே இந்த கும்ப ராசியின் மேல சுபத்துவம் வாய்ந்த குரு பகவான் அமர்ந்திருக்கும் போது கண்டிப்பா நான் சொல்ற இந்த அத்தனை விஷயமும் இருக்காது. ரொம்பவே புனிதமானவங்களா இருப்பாங்க, ரொம்பவே நேர்மையானவங்களா இருப்பாங்க, ரொம்ப ஞானிகளா இருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. உங்ககிட்ட நீங்க அட்வைஸ் கேட்டீங்கன்னா உங்க லைஃப்ல வந்து நிறைய விதத்துல வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. சோ ஓவராலா நீங்க பாக்குற விஷயம் என்னன்னா, ராசி அப்படின்றது ஒரு பொதுவான விஷயம்.
Okay, coming to the point, என்ன விதிப்படி நடக்க போகுது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, ஆஹ் என்ன மாதிரி ஸ்டெப்ஸ் எல்லாம் நீங்க எடுத்து வைக்கலாம், என்ன மாதிரி ஸ்டெப்ஸ் எடுத்தா உங்க லைஃப்ல வந்து அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சிக்கு போகலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சனி இப்போ உங்களுக்கு ஏழரையில இருக்காரு, அது நான் உங்களுக்கு ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன். பட் ஈவன் தோ சனி ஏழரையில இருந்து எங்க அமர்ந்திருக்காரு, அவரோட பார்வைகள் எல்லாமே ஒவ்வொரு விஷயத்த சொல்லுது. இப்ப பாத்தீங்கன்னா சனி வந்து உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. இரண்டாம் இடத்துல அமர்ந்து எங்கெங்கெல்லாம் பாக்குறாருன்னு பாருங்க. உங்களுடைய நான்காம் வீட்டை பாக்குறாரு, உங்களுடைய தாய் ஸ்தானம் சுகஸ்தானத்தை பாக்குறாரு, அது மட்டும் இல்லாம உங்களுடைய எட்டாம் வீட்டை பாக்குறாரு, அது மட்டும் இல்லாம உங்களுடைய பதினோராம் வீட்டையும் பாக்குறாரு. சோ இந்த காலகட்டங்கள்ல ஏதாவது ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்கள்ல படிப்புல நீங்க கொஞ்சம் அதிகமா கான்சென்ட்ரேட் பண்ணணுங்க. ஏன்னா அடுத்து ரெண்டரை வருஷத்துக்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏழரை முடிஞ்சா, அதாவது ஏழரை சனியில ஜென்ம சனி முடிஞ்சாலும் கூட ஏழரையில நீங்க இருக்கிறதுனால நிறைய தடைகள், தாமதங்களை நீங்க ஃபேஸ் பண்ற மாதிரி இருக்கும், ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. புரியுதுங்களா? இந்த மாதிரி விஷயங்கள்ல நீங்க வந்து ரொம்ப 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 எச்சரிக்கையா கவனமா இருக்கணும். புரியுதுங்களா? எதுலயுமே எச்சரிக்கை தேவை. பொதுவாவே ஏழரைன்னா நான் ஒரே விஷயம் தான் எல்லாருக்குமே சொல்லுவேன், ஏழரை அப்படின்றது நம்ம வாழ்க்கைய தூக்கி மேல உட்கார வைக்கும், இல்ல அப்படின்னா கொண்டு போய் கீழே போட்டுரும். இது ரெண்டுத்தையுமே டிசைட் பண்றது உங்களுடைய தசாபுக்தி அண்ட் உங்களுடைய லக்னநாதன். நீங்க எந்த ராசியில பிறந்திருக்கீங்கன்றது முக்கியம்தான். ஆனா நீங்க எந்த லக்னத்துல பிறந்திருக்கீங்க, அந்த லக்னாதிபதி எப்படி இருக்காரு, சுபத்துவமா இருக்காரா, பாபத்துவமா இருக்காரா, சுபர்களோட தொடர்பு இருக்கா, இப்படி அத்தனை விஷயத்தையும் நம்ம வந்து இந்த இடத்துல இருந்து நம்ம பார்க்கணும். அதுக்கப்புறம் குரு பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு இப்ப குரு வந்து பெயர்ச்சி அடைகிறாரு. பெயர்ச்சி அடைஞ்சு எந்த வீட்டுக்கு போறாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா உங்களுடைய ராசியில இருந்து ஆறாம் வீட்டுக்கு இப்ப குரு வந்து உச்சமாக போறாரு. சரிங்களா? ஆறாம் வீட்டுக்கு உச்சமாகி உங்களுடைய இரண்டாம் வீட்டை தன்னுடைய ஒன்பதாம் பார்வையை பாக்குறாரு. அப்போ கண்டிப்பா இதுக்கு முன்னாடி என்னென்னலாம் உங்களுக்கு வந்து பொருளாதார ரீதியான பிரச்சனைகள்ல நீங்க ஃபேஸ் பண்ணியிருந்திருக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி வந்து சனி வந்து உங்களுடைய ராசிக்கு இப்போ இரண்டாம் இடத்துல இருக்கு, ஏழரையில இருக்கீங்க, பட் இரண்டாம் இடத்துல இருக்கு. அந்த குருவோட சுப பார்வை கொஞ்சம் உங்களுக்கு ரிலீஃப் கொடுக்கும், பட் மொத்தமா ரிலீஃப் கொடுக்காது. சரிங்களா? அப்ப நீங்க என்ன பண்ணலாம், இந்த மாதிரி காலகட்டங்கள்ல பொருளாதாரத்தை அதிகமா சேர்த்து வைக்கணும்னு நினைச்சீங்கன்னா முடியாது. சனி இருக்கிற இடத்த கெடுக்கும், அதுதான் விஷயம். அப்ப இரண்டாம் இடம் என்பது என்னது? தனம், வாக்கு, குடும்பம். அப்போ உங்க குடும்பத்தை கெடுக்கும், உங்க பேச்சை கெடுக்கும். யாருக்கும் நீங்க வந்து சத்தியம் பண்ணி கொடுக்க கூடாது, யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போறேன்னு போக கூடாது. லைஃப்ல வந்து ஒரு கட்டுக்கோப்பா நீங்க வாழ வைக்கும். எது எதெல்லாம் நீங்க பண்றேன் பண்றேன் பண்றேன்னு முன்னாடி போனீங்களோ அது எதுவுமே இப்ப வந்து உங்களுக்கான ஒரு விஷயம் இல்லாத மாதிரி கூட ஆக்குவாரு. சோ நீங்க ரொம்ப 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 கட்டுக்கோப்பா, அதாவது ஒரு கண்ட்ரோல்குள்ள உங்களை சனி வந்து கொண்டு வருவாரு இந்த ஏழரை சனி டைம்ல. புரியுதுங்களா? சோ முடிஞ்ச அளவுக்கு நீங்க வந்து பெருமாளை வழிபடுறது நல்லதுங்க. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பெருமாள் அப்படின்றது ஐந்தாம் அதிபதியா வராரு. சரிங்களா?
மகாவிஷ்ணுவை வழிபடுறது நிச்சயமா பல தடைகள் பல தாமதங்கள்ல இருந்து உங்களை வந்து வெளியில கொண்டு வரும். சில பேர் கேட்கலாம், என்னம்மா நடக்கிறதானே நடக்க போகுது, பரிகாரம் எல்லாம் பண்ணா என்ன நடக்கும், அதெல்லாம் சும்மா ஒரு வாய் பேச்சுக்கு, சும்மா எங்க மனசை திருப்தி பண்றதுக்கு தான் சொல்றீங்க. கரெக்ட் தான், உங்க மனசை திருப்தி பண்றதுக்கு தான் சொல்றோம். இருந்தாலும் அந்த ஒரு பாசிட்டிவிட்டி, கடவுள்கிட்ட நம்ம போகும்போது நம்ம கிட்ட ஒரு பாசிட்டிவிட்டி தன்னால கிரியேட் ஆகும். புரியுதுங்களா? தன்னால நம்மளுக்கு வரும். எதை நம்ம பண்ணக்கூடாதுன்னு நம்ம உட்கார்ந்துட்டு இருப்போமோ, சில தடை இருக்குமோ, அந்த விஷயத்த போய் உடனே பண்ணணும்னு நினைப்போம். சோ அந்த பாசிட்டிவிட்டி கிரியேட் ஆகிறதுக்கு தான் நம்ம கோயிலுக்குன்னு ஒரு விஷயத்துக்கு அனுப்புறோம். புரியுதுங்களா? அடுத்து உங்களுடைய ராசிக்கு ராகு கேது எந்த மாதிரி இடத்துல இப்ப இருக்காங்கன்னா, உங்களுடைய ராசி மேல இப்ப ராகு இருக்காருங்க. உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீட்டுல இப்போ கேது இருக்காரு. சோ இது எப்படி இருக்கு இந்த காம்பினேஷன் எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருவித சஞ்சலங்கள் மனக்குழப்பங்கள் கண்டிப்பா ஏற்படும். ஏன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அடுத்து என்ன ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுன்னே தெரியாம ரொம்ப ஃபாஸ்டா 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 ஃபாஸ்டான்னு போகணும்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி ஃபாஸ்டா இப்ப எதுவுமே பண்ண முடியாது. சனி ஏழரையில இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு வந்து ஒரு தன்னுடைய கண்ட்ரோல்ல தான் அவர் வச்சுக்கணும்னு பாப்பாரு. எந்த ஒரு விஷயத்தை நீங்க செயல்படுத்தணும்னு நினைக்கிறதுக்கு முன்னாடியும் நிறுத்தி நிதானமா பொறுமையா தான் பண்ணணும். அது மட்டும் இல்லாம இங்க ஃபாரின்ல எல்லாம் இருப்பீங்க, நிறைய பேர் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, வெளிநாட்டு வாழ் தமிழ் மக்கள் இந்த வீடியோ பாக்குறீங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்ல போறேன். இந்த ஏழரை சனியில உங்களுடைய பனிரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய விரையாதிபதி இரண்டாம் இடம் தனஸ்தானத்துல போய் அமர்ந்திருக்காரு. இந்த வக்ர காலம் முடிய போகுது. நெக்ஸ்ட் மந்த் வருவது இந்த நவம்பர் மாசம் வக்ரம் முடியுதுங்க. அந்த வக்ரம் முடிஞ்ச உடனே டெஃபினட்டா நீங்க நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஃபாரின்ல இருக்கவங்களுக்கு எஸ்பெஷலி நான் சொல்றேன், இந்தியாவில நான் சொல்லல, நீங்க பிறந்த ஊர்ல இருந்து வேற ஊர்ல போய் உட்கார்ந்து செட்டில் ஆயிருப்பீங்க இல்லையா, இல்ல வேற ஊர்ல ஒர்க் பண்றவங்க, இல்ல வேற வேற ஊர்ல படிக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே அடுத்து ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் வந்து ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு விரையாதிபதி அவரே தான், சனிதான் விரையாதிபதி, அவரே தான் ராசிநாதன். அப்போ இரண்டு கூடியவன் தனஸ்தானத்துல போய், அதுவும் மீன ராசி அப்படின்றது கடல் கடந்து போகக்கூடிய ஒரு விஷயம். அதாவது கடல் தான் மீனம், பட் கடல் கடந்து வேற தேசம் வேற மாநிலம், உள்ளூர் இல்லாம வெளியூர்ல போய் செட்டில் ஆகுறது, இது எல்லாமே வந்து மீனம் தான். சோ இப்ப அந்த ராசியில தான் வந்து சனியும் இருக்காரு. அந்த ராசிக்கு இப்ப குரு பகவானோட பார்வை வேற வந்து விழுது, தன்னுடைய ஒன்பதாம் பார்வை. சோ பாக்கியங்கள் வந்து வெளிநாட்டுல இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு அருமையான நிறைய பாசிட்டிவ் விஷயங்களை எடுத்துட்டு வரப்போகுது. இருந்தாலும் குடும்ப ரீதியான சில பிரச்சனைகளை நீங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தீங்க. ஆனாலும் சில பாசிட்டிவிட்டி குருவோட சுப பார்வையினால கிடைக்க போகுதுங்க. சோ ஓவராலா நீங்க பார்க்கும்போது இந்த கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஏழரை சனி அப்படின்ற ஒரு விஷயம் கொஞ்சம் அவங்களுக்கு நிதானத்தையும் ஆஹ் சில பல லெசன்ஸையும் புகட்டும், லைஃப் லெசன்ஸையும் புகட்டும். இருந்தாலும் குருவுடைய ஒன்பதாம் பார்வை நிறைய நல்ல விஷயங்களையும் குரு பகவான் வந்து செய்வாரு.
காலத்தை எப்படி நம்ம கொண்டுட்டு போக போறோம் தெரியல, எல்லாமே முடிஞ்சிட்டதை போல கூட சில கும்பராசிக்காரர்கள் நினைப்பீங்க. வாழ்க்கையே முடிஞ்சிட்டா போல உங்களுக்கு தோற்றம் இருந்திருக்கும். அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. இன்னைக்கு ஒரு பிரச்சனைனா அது முடிவுக்கு வரும்னு நினைங்க. ஒரு பிரச்சனை ஒரு நாள் முடிவுக்கு வந்துடும் அப்படிங்கிற எண்ணம் வரணும். நாமளே எல்லாத்தையும் முடிஞ்சிருச்சு, நம்ம வாழ்க்கையே முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறது நம்மளை பலகீனப்படுத்தக்கூடிய காலங்களாக மாறிடும்.
கும்பராசிக்கு எப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க எல்லாருக்கும் உதவும் தன்மை உடையவர்கள். எல்லாரையும் அரவணைச்சு போகணும் அப்படிங்கிறது கும்பத்திற்கு ஒரு உரிய அமைப்பு தாங்க. எப்பயுமே அவங்க நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் உடையவர்கள் யாருன்னு பார்த்தா கும்பராசி. அவங்களுக்கு இயல்பே அதுதான். சனி பகவான் அவங்க ராசிநாதன்றதுனால எல்லாத்துலயும் சரிசமமா தராசு போல கரெக்டா நிப்பாங்க. யார் தப்பு பண்ணாலும் அதை நீ பண்ணது தப்புதான்றத உறுதியா சொல்லக்கூடியவர்கள். எந்த இடத்துலயும் நியாயத்தை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. இப்படிப்பட்ட கும்பராசி வந்து பூரண கும்பத்தை போல் வாழ்க்கை இருக்கணும்னு எதிர்பார்த்து இன்னைய வரைக்கும் போராடிக்கிட்டு இருக்கீங்க. என் வாழ்க்கை முழுமை பெற்றணும், நான் நல்லா வாழணும், அந்தஸ்தா வாழணும், கௌரவமா இருக்கணுங்கிறதெல்லாம் ரொம்ப தெளிவுடையவர்கள். பிளான்லாம் போட்டிருப்பாங்க. சிறிய வயது கும்பராசியாக இருந்தால் அவங்க வாழ்க்கை எப்படியெல்லாம் வாழணும்னு பிளான்லாம் போட்டிருப்பீங்க. அது நடக்காமல் இன்னைய வரைக்கும் நீங்க தவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா உங்களுக்கே ஒரு கவலை வந்திருக்கும், நாம நினைச்ச வாழ்க்கையை வாழ முடியலையே, நமக்கான வாழ்க்கையை நம்ம வாழணுன்ற எண்ணத்தோடு நீங்க இது நாள் வரைக்கும் கும்பராசி போராடிக்கிட்டு தான் இருக்கீங்க. ஆனா இப்ப காலகட்டம் எப்படி உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது கிரக நிலையானது ஒரு அமைப்பை ஏற்படுத்தி தாங்க கொடுத்திருக்கு. அதுல என்ன மாதிரியான பலன்கள் நமக்கு கிடைக்குதுன்னு பார்க்கணும். அதே போல ஒரு சிலர் சொல்றாங்க, நாங்க எல்லாத்தையும் பார்த்துட்டோங்க, எல்லா இடத்துக்கும் நாங்க போயிருக்கோம், கோவில்களுக்கெல்லாம் போயிருக்கோம், நிறைய பரிகாரம் பண்ணிட்டோம், ஆனா எங்களுக்கு எதுவுமே சாத்தியமாக இல்லை, எது செய்தாலும் எங்களுக்கு சரியான அமைப்பு இல்லாம இருக்குங்க அப்படின்னு நீங்க வருத்தப்படுவீங்க. அப்படிப்பட்டவர்கள் உங்கள் சுய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது ஏதோ ஒரு சின்ன மிஸ்டேக் இருக்கும், அதை மட்டும் நம்ம சரி பண்ணிட்டா எல்லாமே சரியாயிடுச்சு. ஏன்னா நமக்கு அது தெரியாது. பொது பலனாக பார்க்கும் பொழுது யாருக்கு என்ன எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. பொதுவாக பார்த்து நம்ம தொண்ணூறு பர்சன்ட் தான் சொல்லலாம். அந்த பத்து பர்சன்ட் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா நமக்கே தெரியாமல் நம் ஜாதகத்தில் தசா புத்தி எப்படி இருக்கு, குரு எந்த இடத்துல இருக்குன்னு அப்படி பார்க்கும் பொழுது ஒரு சின்ன மிஸ்டேக் இருந்தா அதை அதை நம்ம எப்படி சரி பண்ணணும்னு நம்ம அந்த இடத்துல பரிகாரம் பண்ணிட்டா முடிஞ்சு போயிடுச்சு, பிரச்சனை எல்லாமே முடிவுக்கு வந்துடும். அதனால இப்ப என்ன பண்ணுங்க, இந்த நான் சொல்லக்கூடிய பதிவை பார்க்கக்கூடியவர்களுக்கு தொண்ணூறு பர்சன்ட் உங்களுக்கு இந்த பலன் தாங்க நடக்கும், நான் சொல்லக்கூடியதுதான் நடக்கும். அதையும் மீறி இதெல்லாம் நடக்கலன்னும் பொழுது உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு நல்ல ஜோதிடரை பார்த்து அதுல என்ன மிஸ்டேக் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதை சரி பண்ணிட்டு காலத்தை நம்ம நல்லபடியா கொண்டுட்டு போயிட்டே இருக்கலாம். கும்பராசிக்கு இப்ப பாத்தீங்கன்னா சில பேருக்கு உடல் நல பிரச்சனைகள் அதிகமா வர வாய்ப்பு இருந்திருக்குங்க. உடம்புல ஏதோ ஒரு பிரச்சனை, என்ன பண்ணுதுன்னு சொல்ல தெரியல, ஆனா ஏற்கனவே இருந்து வந்த பிரச்சனைகளும் இப்பொழுது இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பு நமக்கு ஏற்பட்டுரும். இப்ப கும்பராசிக்கு அது அமைஞ்சிருக்கும். அதனால என்ன பண்ணுங்க, இதை நினைச்சு கவலைப்படாதீங்க. கொஞ்சம் இந்த மாதம் உங்களுக்கு அப்படித்தாங்க இருக்கு. கும்பராசியில் ராகு இருப்பதால இந்த மாதிரி பிரச்சனை, கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். ஜென்ம ராகுங்கிறதும் ஒரு மாதிரி நமக்கு உடல் சோர்வு, உடல் பிரச்சனை ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய அமைப்பா தான் இருக்குது. இருந்தாலும் மற்ற கிரகங்கள் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடியதா தாங்க இருக்கு.
இதுலேயே கொஞ்ச காலம், கொஞ்சம் ஒரு ஒரு இரண்டு நாள் மூன்று நாள் செல்லும் பொழுதே உங்களுக்கு இந்த பதிவை பார்த்த ஒரு மூன்று நாள் நான்கு நாளுக்கு பிறகு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்குங்க. அந்த நேரம் கொஞ்சம் மாறும் பொழுதே உங்களுக்கு பல பிரச்சனைகள் தீர்வுக்கு வருதுன்னு அர்த்தம். கும்பராசியில் ராகு இருப்பதால் கவனமா இருந்தாலும் முழு கொஞ்சம் முழுசா அந்த கவனத்தோடு இருந்தாலும் மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்றதுனால இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே சிறப்பான காலமா தாங்க இருக்குது. சனி பகவான் கும்பராசியில இருக்கிறது எப்படி இருக்காருன்னு பாத்தீங்கன்னா பாதச்சனியாக இருக்கார். பாதச்சனியாக இருந்து வக்ர சனியாகவும் இருக்கிறதுனால கொஞ்சம் உழைப்பு அதிகமா இருக்க மாதிரி இருக்கும். வேலை சுமை அதிகரிக்குது, வேலை பளு கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்கும், வேலை அதிகமா இருந்துகிட்டே இருக்கும். ஆனா அதே அளவுக்கு உங்களுக்கு பொருளாதார ரீதியா சிக்கல்கள் இருக்காது. பொருளாதாரம் உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுத்துரும். இப்ப அப்படிதான் இருக்குது இந்த சூழ்நிலை. பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாதச்சனியில இருக்கிறதுனால நான் ஏதாவது எனக்கு ஏதாவது வருமா, உடம்பு சரியில்லாம போயிடுமான்ற ஒரு கவலை எல்லாம் இருக்கீங்க இல்லையா, அதெல்லாம் கிடையாதுங்க. ஒண்ணுமே இல்லை. சனி பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்புல இருக்காரு. அதே போல சூரியன், புதன், கேது இவங்களால உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு இருக்குதுங்க. ஏதாவது சின்ன சின்ன உடம்பு பிரச்சனைகள் ராகுவால வந்தாலும் அதை வந்து பெரிய அளவுக்கு கொண்டுட்டு போகாம அந்த இடத்துலயே சின்னதாவே அதை சரி பண்ணிக்கக்கூடிய அமைப்போட மாத்தி விடுறது யாருன்னு பாத்தீங்கன்னா கேது பகவான். உடம்புக்கு பெரிய பிரச்சனைகள் கொண்டுட்டு போகாம அமைதியா உங்களை நல்ல வழிபடுத்துறது கேது பகவான் நல்லா வழிபடுத்துறாரு. எதிரிகள் உங்களை நாடாத அளவுக்கு பாத்துக்குவார். தொழில் போட்டியாக இருந்தாலும் சரி, பொறாமை பிடித்து உங்க உங்களோட வளர்ச்சியை பார்த்து பிடிக்காதவர்களாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு தொல்லை கொடுக்கக்கூடியவர்களை உங்களிடம் இருந்து விலக்கி வைக்கக்கூடிய அமைப்பை கேது பகவான் வச்சுக்கிறார். ஏன்னா இப்ப உங்களை பார்த்தா கொஞ்சம் அவங்களே ஒதுங்கி போகக்கூடிய சூழ்நிலையை கேது பகவான் அமைச்சு கொடுக்கறது ஒரு நல்ல மாற்றம் தாங்க. அதே போல புதன் பகவான் உங்களுக்கு ஒரு அமைப்பா இருக்காருங்க. பொருளாதார ரீதியா இருந்து வந்த தடைகள் எல்லாம் நீக்கிறார். புதன் பகவான் உங்களுக்கு தடைகளை நீக்கி நல்ல ஒரு அருள் பாலிக்கக்கூடிய அமைப்புல இருக்கார். புத்தி வந்து உங்களுக்கு பேதலிக்காது. எப்ப பார்த்தாலும் டென்ஷனாவே இருந்து புத்தி ஒரே மாதிரி டென்ஷனாவே இருக்கும், புத்தி பேதலிச்சிருக்க மாதிரி இருக்கும். எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் கிடைக்கணும்னு இறைவனை பிரார்த்தனை பண்றேங்க. ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.